9 ஒப்பந்த பணியாளர்கள் பணி நீக்கமும் 4 மருத்துவ பணியாளர்கள் பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். 4 செவிலியர்களிடத்தில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் தரப்பட்டிருக்கிறது. எல்லா துறையிலையும் இது முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்கின்ற வகையில் எடுக்கப்படுகிற நடவடிக்கை. எனவே ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்படுகிற அனைவருமே தவறு செய்பவர்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த ஊழியர்களை நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம், ஊக்கப்படுத்துகிறோம் என்றெல்லாம் சொல்லி பிரசவத்திற்கு வருபவர்கள் அவர்களாகவே 50 ரூபாய் 100 ரூபாய் என்று அலுவலர்களிடத்தில் ஊழியர்களிடத்தில் தருவது என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அதுவும் கூட தவறு. நேற்றைக்கு நம்முடைய திருவல்லிக்கேணி கஸ்தூரிபாய் காந்தி அரசு மருத்துவமனையில், அதாவது அங்கே பிரசவத்திற்காக செல்லுகிற தாய்மார்களிடத்தில் பணம் வசூலிக்கப்படுகிறது என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நேற்றைக்கு சம்பந்தப்பட்ட செய்தியை பத்திரிகையில் படித்தவுடன் துறையின் செயலாளரை நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று துறையின் செயலாளர், ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையின் முதல்வர் மற்றும் பல்வேறு உயர் அலுவலர்கள் அந்த மருத்துவமனைக்கு சென்று அந்த மருத்துவமனையில் பல வகைகளில் ஆய்வு நடத்தினார்கள். ஆய்வு நடத்தியதில் சிறிய அளவில் குறிப்பாக லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம் என்கின்ற வகையில் அரசு மருத்துவமனைகளில் தொடர்ந்து இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அண்மையில் கூட எழும்பூர் அரசு மருத்துவமனையில் இது போன்ற புகார்கள் வந்த நிலையில் அங்கே நாங்கள் நேரடியாக போய் ஆய்வு செய்து பல வகைகளில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த வகையில் நேற்றைக்கு செயலாளர் அவர்கள் இந்த கஸ்தூரிபாய் காந்தி அரசு மருத்துவமனை, கோஷா ஆஸ்பத்திரி என்று சொல்லப்படுகிற அந்த மருத்துவமனையில் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிற ஒப்பந்த பணியாளர்கள் 9 பேர் இன்றைக்கு பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். 4 மருத்துவ பணியாளர்கள் பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். 9 ஒப்பந்த பணியாளர்கள் பணி நீக்கமும் 4 மருத்துவ பணியாளர்கள் பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். 4 செவிலியர்களிடத்தில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் தரப்பட்டிருக்கிறது. ஆக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மக்கள் நலம் சார்ந்து பத்திரிகைகளில் ஊடகங்களில் வருகிற செய்திகளுக்கு முக்கியத்துவம் தந்து உடனடியாக அதற்கு தீர்வு காண வேண்டும் என்கின்ற வகையிலான அறிவுறுத்தலை ஏற்று இன்றைக்கு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையின் முதல்வர், நம்முடைய செயலாளர் உள்ளிட்டவர்கள் சென்று 9 ஒப்பந்த பணியாளர்களை பணி நீக்கம் செய்தும், 4 மருத்துவ பணியாளர்களை இடைநீக்கம் செய்தும், 4 செவிலியர்களுக்கு விளக்க நோட்டீஸ் கொடுத்தும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே எழும்பூர் மருத்துவமனையில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் விழிப்புணர்வு பலகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இந்த ஊழியர்களை நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம், ஊக்கப்படுத்துகிறோம் என்றெல்லாம் சொல்லி பிரசவத்திற்கு வருபவர்கள் அவர்களாகவே 50 ரூபாய் 100 ரூபாய் என்று அலுவலர்களிடத்தில் ஊழியர்களிடத்தில் தருவது என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அதுவும் கூட தவறு, அந்த பணியை கூட செய்யக்கூடாது என்று அறிவுறுத்துகிற வகையில் இன்றைக்கு விளம்பர பலகைகளை எழும்பூர் மருத்துவமனையில் வைத்திருக்கிறோம். அந்த விளம்பர பலகைகளில் வைக்கப்பட்டிருக்கிற வாசகங்கள் என்பது அரசு மருத்துவமனை உங்கள் மருத்துவமனை, இங்கு தரப்படும் மருத்துவ சேவை விலையில்லா மருத்துவ சேவை, எங்களது மருத்துவ சேவையை பெறும்போது யாராவது தங்களிடம் பணம் வாங்கினாலோ அன்பளிப்பு கேட்டாலோ தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி என்று ஒரு எண்ணை எழும்பூர் மருத்துவமனைக்கு தந்திருந்தோம். அந்த வகையில் கஸ்தூரிபாய் காந்தி கஸ்தூரிபாய் மருத்துவமனையிலும் கூட ஒரு 50 விளம்பர பலகைகள் உடனடியாக வைப்பதற்கு இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம். அந்த வகையில் இல்லை, அந்தந்த மருத்துவமனைகளில் இருக்கிற ஒரு அலுவலரோட நம்பர் தான் கொடுத்துருக்குறோம். பொதுவாக எங்கேயும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லை, பெரும்பகுதியாக இல்லை. ஏன்னா ஒரு 14,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவ கட்டமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த 14,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், 1.75 லட்சத்திற்கும் மேற்பட்ட மருத்துவத்துறையின் பணியாளர்கள் அலுவலர்கள் இருக்கிறாங்க. இல்லை எங்கேயாவது இந்த ஒப்பந்த அடிப்படையிலான பணி நியமனங்கள் இருப்பவர்கள் அல்லது இப்போ ஒரிஜினலாகவே கவர்மெண்ட் சர்வெண்ட் கூட 1-2 பேர் எங்கேயாவது சின்ன அளவில் அந்த சம்பந்தப்பட்டவர்களிடத்திலிருந்து பரிசை பெறுவது அல்லது அவர்களாகவே இவர்களிடத்தில் திணிப்பது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதுவும் கூட கூடாது என்கின்ற வகையில் இது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறோம்.
அரசு மருத்துவமனைகளை தனியார் ஒப்பந்தம் கொடுத்ததால இருக்காங்க, அவங்க நிறைய தவறுகள் நடக்குது.
என்னம்மா?
அரசு மருத்துவமனைகளுக்கு தனியார் ஒப்பந்தங்களால நிறைய தவறுகள் நடக்குது எடுத்துக்கலாமா? ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில யார் மருத்துவமனை.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. எல்லா ஒப்பந்த பணி நியமனங்களில் வர்றவங்களுமே தப்பு பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒன்றெண்டு எல்லா துறையிலையும் இதை வந்து முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்கின்ற வகையில் எடுக்கப்படுகிற நடவடிக்கை. எனவே ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்படுகிற அனைவருமே தவறு செய்பவர்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது.